Okay, hi guys, welcome to Muppadai Training Academy. So அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, 10வது 8வது முடித்த இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ நான் 8வது முடிச்சிட்டேன், எனக்கு இந்தியன் ஆர்மியில் சேரணும்னு ஆசை இருக்கு. நான் 10th +2 முடிச்சிருக்கேன், எனக்கு இந்தியன் ஆர்மியில் சேரணும்னு ஆசை இருக்கு. நிறைய பேர் வாய்ப்புகளை தன் வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கான ஒரு பொன்னான வாய்ப்புன்னே சொல்லலாம். இதுவரையும் சென்னை ஏஆர்ஓன்னு, அதாவது சென்னை ARO திருவண்ணாமலையில் நடக்க போது அதற்கான ரேலி நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல்ரெடி மார்ச் மந்தே முடிஞ்சிருச்சு. ஸோ அப்பயே அப்ளை பண்ணி நிறைய பேர் காத்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான டேட் வந்துருச்சு. அதை தான் இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் போயிட்டு இந்தியன் ஆர்மி அஃபிஷியல் வெப்சைட் போனீங்கன்னா ரேலி ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கும். அங்கே கிளிக் பண்ணிட்டு போங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு இங்கே ஸ்டேட் நேம் இருக்கும். அந்த ஸ்டேட் நேம்ல நம்ம தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டோம்னா, தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு இங்க போயிட்டு சென்னை ARO, ஆக்சுவலாக நம்ம சென்னை தான் பார்க்க போறோம். ஸோ உங்க டிஸ்ட்ரிக்ட் நேம் எதுவாக வேணா ப்ரெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு எங்கன்னு இருக்கும். இப்போ சர்ச் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இங்க பாருங்க தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலூர், வெள்ளூர், இங்க பாருங்க இந்த இடத்துல இருக்கு கடலூர், வெள்ளூர், திருப்பத்தூர், ராணிப்பேட், அண்ட் then Tiruvannamalai, Chennai, Tiruvallur, Villupuram and Kallakurichi, Kanchipuram, Chengalpattu. இந்த மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கான ரேலி டேட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ என்னைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரையும் அந்த டேட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ரேலி டேட்டு. ஸோ உங்களுக்கான அப்ளிகேஷன் ஆல்ரெடி நீங்கள் வந்து சேவ் பண்ணிட்டீங்க. சார் நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டேன்னா நீங்கள் திருப்பியும் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க. ஹால் டிக்கெட் உங்களுக்கு அந்த டைம் வரும் 10 நாள் முன்னாடி. அதை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் போய் எக்ஸாம்ல என்ன பண்ணலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பி ரெடி கைஸ் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ நான் அப்ளை பண்ணல சார், என் ஃப்ரெண்டு வந்து சொன்னான் சார் மார்ச் மாதம் நான் அப்ளை பண்ணுறேன், டே எனக்கு சொல்லியிருக்கலாம் இல்லடா, நான் அப்ளை பண்ணலடா அப்படின்னு கேட்டான் சார்னா அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு தாங்க இது. ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க 28/11லேருந்து 28/11, அதாவது இன்னைக்கு ஒரு நாள் தாங்க டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இன்னைக்கு ஒரு நாள்லேயே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி டேட் கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னவோ இது கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்கு. எப்பவுமே ஒரு நாள்ல அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, அப்பயே ஆரம்பிச்சு அப்பயே. ஏன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் எலிஜிபிலிட்டிலாம் செக் பண்ணி என்னவோ பண்ணணும்ல. ஸோ அதற்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடல. ஆனால் இந்த அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ரேலி ப்ரோக்ராம் இன்னைக்கு நடத்த போறோம். ஸோ அப்ளிகேஷனுடைய ஸ்டார்ட் அண்ட் எண்ட் டேட் இன்னைக்குன்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ கைஸ் நீங்க மறக்காதீங்க, ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு தயவு செஞ்சு நீங்க அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பா இது இன்னைக்கு ஒரு நாள் தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு அதான் அப்ளை பண்ணியிருக்கணும். ஆனால் ஆக்சுவலாக ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்க போயிட்டு என்ன பண்ணுங்க, அப்ளிகேஷன் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த ரேலியை மிஸ் பண்ணிடாதீங்க. 8வது பாஸ் பண்ணவங்களும் சரி, 10வது 12வது பாஸ் பண்ணவங்களும் சரி, தாராளமாக அப்ளை பண்ணி முடிக்கணும். ஸோ இன்னைக்கு அப்ளை பண்ணிடுங்க. அவங்களுக்கான டேட் வந்து 16ஆம் தேதி வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம், எங்க போய் சார் நான் இதுக்கு எலிஜிபிளாக தெரிஞ்சுக்கிறதுனா, ஸோ அகைன் ஹோம் பேஜ் இங்கே நான் கிளிக் பண்ற பாருங்க. அந்த ஹோம் பேஜ் வந்துட்டு இந்த இடத்துல செக் எலிஜிபிலிட்டின்னு இருக்கும். இந்த இடத்துல போயிட்டு உங்க டீட்டெயில்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா, அதாவது எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னா தமிழ்நாடுன்றதை கிளிக் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, இப்போ நாங்கள் வேலூர்ல இருக்கோம், வேலூர்னா வேலூர்ன்றதை கிளிக் பண்ணுங்க. ஆக்சுவலாக வேலூர் எங்க இருக்குன்றதை பாருங்க, வேலூரை கிளிக் பண்ணுங்க. அடுத்தது அந்த வேலூர்ல எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னா வேலூர்லயும் நான் வேலூர் தான் சார் அப்படின்னா வேலூரை கிளிக் பண்ணுங்க. உங்க ஹைட்டுன்றதை என்ட்ரு பண்ணுங்க. உங்க ஹைட்டுன்றதை என்ட்ரு பண்ணீங்கன்னா 162 centimetre. Date of birth கேட்கும். ஸோ டேட் ஆஃப் பர்த் என்னன்றதை ஒரு 2000ல பிறந்திருக்கீங்க, ஸோ 7ஆம் தேதி அப்படி பிறந்திருக்கீங்கன்னா அதை சும்மா கிளிக் பண்ணுங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 10th +2 பாஸ்னா அந்த 10th +2 போடுங்க. ஓகேங்களா? 10th +2 பாஸ்னா 10th +2 போடுங்க. மேல்னா மேல் போட்டுக்கோங்க. மேரிட்டல் ஸ்டேட்டஸ் வந்து அன்மேரிட் தான், எப்படியும் கல்யாணம் ஆகாம தான் இருந்திருப்பீங்க. அதை போட்டுட்டு இங்க ரீமஸ்டரிங் கேண்டிடேட்னா எஸ்ன்னே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஓகேங்களா, எஸ்ன்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா கீழே வந்து செக் எலிஜிபிலிட்டி இதை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதுக்கு காமிக்கும். அதாவது எலிஜிபிலிட்டி நீங்க பாஸ்ட்னு கொடுக்கணுங்க. அப்பியரிங் பாஸ்ட்னு அந்த இடத்துல பாஸ்ட்னு கொடுக்கணும். இப்போ கொடுத்தீங்கன்னா நீங்க எது எதுக்கெல்லாம் எலிஜிபிள்ன்றதை காமிச்சிடும். இப்போ நான் கொடுத்த ஒரு உங்களுக்கு காமிக்கணுன்றதுனால நான் கொடுத்தேன். ஸோ இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா சோல்ஜர் கிளர்க் மட்டும் தான் வந்து சோல்ஜர் கிளர்க்கு மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஒரிஜினல் டேட்டாஸ் நீங்கள் கொடுக்கறது மூலமா நீங்கள் எந்தெந்த ஜாபுக்குலாம் எனக்கு எலிஜிபிள்ன்றது தெரிஞ்சிடும். ஸோ அந்த எலிஜிபிளான ஜாப்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. ஸோ அப்ளை பண்ணிடுங்க கைஸ், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருக்குன்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணவும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் இன்டிமேஷன் கொடுங்க. ஸோ இந்த ரேலிக்கு முதல்ல வந்து பார்க்க போகிறது ஃபிசிக்கல் அவங்க. ஸோ ஃபிசிக்கலுக்கு அடுத்து தான் என்ன பார்ப்பாங்க, நம்மளுடைய ரிட்டன் எக்ஸாம்க்கே போக போகிறோம். ஸோ ஃபிசிக்கலை முதல்ல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பாருங்க. ஃபிசிக்கலுக்கான அட்மிஷன் வந்து எங்கள் பேட்ச் இங்கே வந்து நாங்கள் இந்த ரேலிக்கான பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 3/12/2020 வியாழக்கிழமை முதல் எங்கள் வந்து இன்ஸ்டியூட்ல வந்து சென்னை ஏஆர்ஓக்கான பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங்ல சேர்ந்து கிளாஸஸும் அட்டன் பண்ணி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், இன்னைக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருக்கு, அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு போய் சீக்கிரமா பண்ணிடுங்க. ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. மீட் பண்ணலாம். இந்த ரேலியில் ஆர்மி மேன் ஆகிட்டு உள்ள போகிறது தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும். தாராளமாக அப்ளை பண்ணுங்க. Thank you.